Hi hello and welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹைச்சரில் டூ ஜீரோ ஃபோர் நைன் அதுக்கப்புறம் Ashok Leyland Partner four tyre truck, இந்த ரெண்டுக்கும் உள்ள கம்பேரிசன் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின். ஹைச்சரில் உங்களுக்கு E three double six three cylinder four valve B S six engine வந்து கொடுத்துருக்காங்க. அதே அசோக் லேலண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஜெட் டி முப்பது diesel engine with D T D I B S six engine வந்து கொடுத்துருக்காங்க. டிடிடிஐ ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு direct diesel turbo injection system. Next number of cylinder, ஹைச்சரில் உங்களுக்கு த்ரீ சிலிண்டர் வருது. அசோக் லேலண்டில் உங்களுக்கு ஃபோர் சிலிண்டர் வருது. Next weight, gross vehicle weight ஹைச்சரில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கேஜி கொடுத்துருக்காங்க. பேலோடு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறு கிலோக்கான பேலோடு கெப்பாசிட்டி வந்து ஹைச்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. லைலாண்டில் கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கேஜிக்கான கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் கொடுத்துருக்காங்க. பேலோடு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது கேஜிக்கான பேலோடு கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிசி, ஹைச்சரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சிசி வந்து கொடுத்துருக்காங்க. லைலாண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சிசி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்ஜினோட மேக்ஸிமம் பவர், ஹைச்சரில் பார்த்தீங்கன்னா seventy five kilowatt hundred H P at மூணாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டில் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஹெச்பி அட் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்பிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டார்க்கு பார்த்தீங்கன்னா ஹைச்சரில் உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டில் உங்களுக்கு முந்நூற்றி அறுபது நியூட்டன் மீட்டருக்கான டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்மிஷன், ஹைச்சரில் three M five D five speed gear box வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு கியர் ஃபார்வேர்டும் ஒரு கியர் ரிவர்ஸும் பிடிஓ ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. லைலாண்டில் fully synchronised five speed gear box வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அஞ்சு கியர் ஃபார்வேர்டு ஒரு கியர் ரிவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கிளச்சோட டயா, ஹைச்சரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எம்க்கான டயா கொடுத்துருக்காங்க. லைலாண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து எம்எம்க்கான டயா வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேரிங்கு, ஹைச்சரில் tilt and telescopic power steering வந்து கொடுத்துருக்காங்க. லைலாண்ட்லேயும் உங்களுக்கு டில்டபுள் பவர் ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சஸ்பென்ஷன், ஹைச்சரில் grease free semi elliptical leaf spring வந்து கொடுத்துருக்காங்க வித் ஆன்டி ரோல் பார்ஸோட. அதே அசோக் லேலண்டில் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு parabolic with double acting shock absorber வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் மூணு லீஃப் கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு semi elliptical double acting shock absorber வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு மெயினும் ப்ளஸ் டூ ஹெல்ப்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிரேக்ஸு, பிரேக்கில் பார்க்கும்போது ஹைச்சரில் உங்களுக்கு ஹைட்ராலிக் டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க நாலு வீலுக்கும். அசோக் லேலண்டில் வேக்கம் அசிஸ்டட் ஹைட்ராலிக் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டயர் சைஸு, ஐச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சி ஆறு பதினாறு, அப்படி இல்லைன்னா ஏழுக்கு பதினாறு பதினாலு பிஆர் அந்த டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே அசோக் லேலண்டில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி இருபத்தஞ்சி இன்ட்டு பதினாறு பிஆருக்கான டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி ஐச்சரில் பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டருக்கான டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டில் தொண்ணூறு லிட்டருக்கான டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைமென்ஷன், ஐச்சரில் பார்த்தீங்கன்னா வீல் பேஸு மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி தொண்ணூறு எம்எம், அப்புறம் டர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூறு எம்எம்க்கான டர்னிங் ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டில் வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி அஞ்சு எம்எம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு இரநூத்தி முப்பத்தி எட்டு எம்எம்க்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு எம்எம்க்கான டர்னிங் ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிள் மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாடி டைமென்ஷனு, ஐச்சரில் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி நாலு ஃபீட்டுக்கான லென்த் வந்து கொடுத்துருக்காங்க. வித்து பார்த்தீங்கன்னா ஆறு ஃபீட் வந்து கொடுத்துருக்காங்க. அசோக் லேலண்டில் பாடியோட லென்த்து பார்த்தீங்கன்னா பத்து ஃபீட்டில் இருக்குது, அதுக்கப்புறம் பதினாலு ஃபீட்டில் இருக்குது. வித்து பார்த்தீங்கன்னா ஆறு ஃபீட்டுக்கான வித்து வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு வண்டிக்குமான மைலேஜ், ஐச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்குது. லைலாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரேடபிலிட்டி, கிரேடபிலிட்டினா வந்து மேடு ஏறும் திறன். ஐச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. லைலாண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி, ஐச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three years unlimited kilometre on engine and gear box warranty கொடுக்குறாங்க. அப்புறம் one year unlimited kilometre on வெஹிக்கிள்கான warranty வந்து கொடுக்குறாங்க. அதே அசோக் லேலண்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் அப்படி இல்லைன்னா மூணு லட்சம் கிலோமீட்டருக்கான engine and gear box warranty வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சர்வீஸு, ஐச்சர்லேயும் சரி லைலாண்ட்லேயும் சரி ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஐம்பதாயிரத்துலேயும் செகண்ட் சர்வீஸ் ஒரு லட்சம் கிலோமீட்டர்லேயும் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டில் ஆயில் சர்வீஸும் செகண்டில் வந்து வீல் கிரீஸும் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெண்டு வண்டிக்குமான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐச்சரில் உங்களுக்கு பன்னெண்டு புள்ளி பதினாறு லட்சமும் லைலாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கான ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த ரெண்டு வண்டிக்குமான கம்பேரிசன் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.